மகன் மற்றும் மகளுக்கு சமவாய்ப்பு நிகழ்தகவுகள் என கருதி நாலு குழந்தைகள் கொண்ட ஒரு குடும்பத்தில் உள்ள மகள்களின் எண்ணிக்கைக்கு நிகழ்தகவு நிறை சார்பினையும் குவிவு பரவல் சார்பினையும் காண்க. ஓகே, ஸோ அதாவது என்னன்னா வந்துட்டு ஒரு குழந்தை பிறக்கிறது வந்து ஆணாவும் இருக்கலாம் பெண்ணாவும் இருக்கலாம். ஸோ அதுக்கு ரெண்டுமே என்னது ஃபிஃப்டி ஃபிஃப்டி சான்ஸ், அதாவது என்னது ஒன்று பை ரெண்டு ஒன்று பை ரெண்டு. ஓகே, ஸோ ஒரு குடும்பத்துல வந்து என்னன்னா நாலு குழந்தைகள் இருக்கிறாங்க. ஓகே, ஸோ அது வந்து என்னது ஆண் குழந்தைகளா பெண் குழந்தைகளா அப்படிங்கிறது வந்து என்னது என்ன வேணாலும் இருக்கலாம். ஸோ நம்ம வந்து என்னது சமவாய்ப்பு மாறி எக்ஸை எப்படி எடுக்கிறோம் அப்படின்னா வந்து மகள்களின் எண்ணிக்கை அப்படின்னு சொல்லி எடுக்கிறேன். ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் நான் என்ன பண்றேன் அப்படின்னா வந்து இது எல்லாத்தையுமே வார்த்தையால எழுதிக்கிறேன். ஸோ கணக்கு நான் எப்படி ஆரம்பிக்கிறேன் அப்படின்னா, மகள்களின் எண்ணிக்கையை சமவாய்ப்பு மாறி எக்ஸ் குறிப்பதாக எடுத்துக்கொள்வோம். ஓகே, ஸோ இந்த கணக்குல வந்து என்னது கூர்வெளி கண்டுபிடிக்கிறது வந்து ரொம்ப சிம்பிள். ஓகே, ஏன் அப்படின்னா வந்து என்னது நம்ம காயினை டாஸ் பண்ணுவோம், ஹெட்டு டெய்ல் அப்படின்னு சொல்லி விடுவோம். ஸோ அதே மாதிரி என்னது ஜி அப்படின்னு என்னது பெண் குழந்தை, பி அப்படின்னு என்னது பாய் ஆண் குழந்தை அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டு அந்த டிஹெச்சுக்கு பதிலாக இதை ரீப்ளேஸ் பண்ணணும் அப்படின்னா என்னது நாலு காயினை டாஸ் பண்றதுக்கு எப்படி கூறுவெளி எழுதுவோமோ ஸோ அந்த மாதிரி எழுதணும்னா நமக்கு ப்ராப்ளம் சால்வ் ஆயிடும். ஓகே, ஸோ நம்ம வந்து என்னது கன்ஃபியூஸ் பண்ணிக்க தேவையில்லை. ஸோ இரண்டு வாய்ப்பு மகன் மகள், அங்க இரண்டு வாய்ப்பு பூ தலை. ஓகே, ஸோ அதை தான் கொஞ்சம் மாத்தி கேட்டிருக்கிறாங்க. ஸோ நீங்க கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறதுக்குலாம் வந்து அவசியம் இல்லை. ஸோ இப்போ நம்ம வந்து என்னது கூறுவெளி எழுதிக்கலாம் இங்க. ஸோ நமக்கு என்னது இங்க இந்த மாதிரி நான் ஒரு டேபிள் வரைஞ்சிருக்கிறேன். ஓகே, ஸோ இதுல எப்படின்னா வந்து முதல் குழந்தை வந்து என்னது கேர்ளா இருக்கலாம் அல்லது பாயா இருக்கலாம். முதல் குழந்தை கேர்ளா இருந்து அதுக்கடுத்து என்ன இருக்கும், ஸோ அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ்ல நான் எழுதியிருக்கிறேன். நான் நமக்கு தேவை என்னது மகள்களின் எண்ணிக்கை. ஸோ பெண் குழந்தைகளின் எண்ணிக்கைகளை நான் இங்க என்னது எழுதி காட்டியிருக்கிறேன். ஓகே, ஸோ இதுல மொத்தம் எத்தனை உறுப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்மளால ஈஸியா கண்டுபிடிக்க முடியுது. இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து என்னது ஒரு வரைபடம் வரையாமலே நம்ம என்னது நம்மளால கண்டுபிடிக்க முடியும் எத்தனை உறுப்புகள் இருக்குது அப்படிங்கிறது. அதுக்கும் ஃபார்முலா இருக்கு. என்ன அப்படின்னா வந்து n of S is equal to ரெண்டு பவர் நாலு. ஓகே, ஸோ இந்த ரெண்டுங்கிற எதை குறிக்குது அப்படின்னா options girl or boy. Okay, இந்த நாலுங்கிறது என்னது நாலு குழந்தைகள், நான்கு முறை இந்த இது நடக்குது. ஓகே, ஸோ அதான் ரெண்டு பவர் நாலுன்னு என்னது நமக்கு பதினாறு அப்படின்னு தெரியும். ஸோ அடுத்து நமக்கு என்ன தேவை நிகழ்தகவு நிறை சார்பு. ஓகே, ஸோ நம்ம என்ன பண்ணலாம் வந்துட்டு நிகழ்தகவு நிறை சார்பு வந்து கண்டுபிடிக்கலாம். இதுதான் அதுக்கு தேவையான டேபிள். ஓகே, ஸோ இது என்னது x is equal to x. Okay, so இது வந்து என்னது அதனுடைய நிகழ்தகவு. ஓகே, ஸோ இதுக்கு இன்னொரு பேர் இருந்தது எஃப் ஆஃப் எக்ஸ். ஓகே, ஸோ இப்போ வந்து என்னது? மகள்களின் எண்ணிக்கை. நாலு குழந்தைகள் இருக்கும்போது மகள்களின் எண்ணிக்கை என்னது? நாலுமே மகன்களா இருக்கலாம், அல்லது என்னது ஒரு மகள் மூன்று மகன்கள் இருக்கலாம். அடுத்து இரண்டு மகள்கள் இரண்டு மகன்கள் இருக்கலாம், அல்லது மூன்று மகள்கள் இருந்து ஒரு மகன் இருக்கலாம், அல்லது நான்கு பேருமே பெண் குழந்தைகளா இருக்கலாம். ஸோ இதுதான் வந்து என்னது நமக்கு தேவையான அந்த எக்ஸினுடைய மதிப்புகள். ஸோ இப்போ இதற்கு சமமான, அதாவது இது இதற்கான நிகழ்தகவுகளை வந்து கண்டுபிடிக்கலாம். ஓகே, ஸோ பூஜ்ஜியம் வந்து என்னது? இங்க ஒரே ஒரு வாய்ப்பு தான் இருக்குது. ஸோ நமக்கு என்னது இங்க ஒன்னு பை பதினாறு. ஓகே, ஸோ நமக்கு பூஜ்ஜியம் வந்து என்னது ஒன்னு பை பதினாறு. ஸோ அடுத்து என்னது நம்ம இங்க ஒன்னு பார்க்க போறோம். ஒன்னு வந்து எங்கெல்லாம் இருக்குது? இங்க இருக்குது, இங்க இருக்குது, இங்க இருக்குது, இங்க இருக்குது. ஸோ நமக்கு எத்தனை மொத்தம் நாலு இருக்குது. ஸோ நமக்கு என்னது நாலு பை பதினாறு. ஓகே, அடுத்து என்னது ரெண்டு இருக்குது. ரெண்டு வந்து எங்கெல்லாம் இருக்குது? ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு இருக்குது. ஸோ நமக்கு என்னது ஆறு பை பதினாறு. ஓகே, அடுத்து என்னது மூணு இருக்குது. மூணு எங்கெல்லாம்? ஒன்னு ரெண்டு மூணு நாலு, நாலு இடத்துல இருக்குது. ஸோ நமக்கு என்னது நாலு பை பதினாறு. அப்புறம் நாலு வந்து என்னது இங்க ஒரே ஒரு வாய்ப்பு தான். ஸோ ஒன்னு பை பதினாறு. ஓகே, ஸோ இது வந்து என்னது அட்டவணை வடிவம். ஸோ இதை வந்து நம்ம சார்பு வடிவமாக எழுதிக்கலாம். So f of x is equal to, so நமக்கு இங்க என்னது பூஜ்ஜியமும் நாலு இருக்கும்போது என்னது ஒன்று பை பதினாறு. ஸோ நமக்கு என்னது ஒன்று பை பதினாறு if x is equal to பூஜ்ஜியம் கமா நாலு. ஓகே, அடுத்து என்னது ஒன்று மூணு இருக்கும்போது என்னது நாலு பை பதினாறு. ஸோ நாலு பை பதினாறு என்னது ஒன்று பை நாலு. Okay, if x is equal to ஒன்று கமா மூணு. ஓகே, அடுத்து ரெண்டு இருக்கும்போது என்னது ஆறு பை பதினாறு. ஸோ ஆறு பை பதினாறு என்னது மூணு பை எட்டு if x is equal to ரெண்டு. ஓகே, ஸோ பூஜ்ஜியம் மற்றவை. ஸோ இது வந்து என்னது நம்மளுடைய சார்பு வடிவம். ஓகே, ஸோ நீங்கள் இப்படி சிம்பிளை பண்ணி எழுதிக்கலாம், இப்படி சிம்பிளை பண்ணாமல் எழுதிக்கலாம். ஸோ அதனால தான் என்னது இதில் நான் சிம்பிளை பண்ணாமலும் இதில் சிம்பிளை பண்ணி எழுதி காட்டியிருக்கேன் நான். நெக்ஸ்ட் நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? குவிவு பரவல் சார்பு கண்டுபிடிக்கணும். ஸோ நமக்கு குவிவு பரவல் சார்பு அப்படின்னு என்னது capital F of x. Okay, so இந்த கேபிட்டல் எஃப் ஆஃப் எக்ஸ் அப்படின்னு என்னது நமக்கு ஃபார்முலா தெரியும். F of x is equal to probability of capital X less than or equal to small x. அதாவது எக்ஸுக்கு முன்னாடி உள்ள எல்லா நிகழ்தகவினுடைய கூட்டல் பலன். ஓகே, ஸோ நமக்கு இங்கே வந்து என்னது அதாவது இந்த எஃப் ஆஃப் எக்ஸ் அப்படிங்கிறது என்னது? நிகழ்தகவு நிறை சார்பு. இது வந்து என்னது? அந்த புள்ளியில உள்ள நிகழ்தகவு எக்ஸ் is equal to எக்ஸ்னுடைய நிகழ்தகவு. ஓகே, ஸோ இப்போ நமக்கு என்னது இந்த பொதுவான அந்த மெய்யெண் கோட்டை வந்து என்னது? இந்த ஜீரோ ஒன்று ரெண்டு மூணு நாலு. ஓகே, ஸோ இங்கே வந்து எக்ஸ் இருந்தால் எப்படி, இங்கே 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 எக்ஸ் இருந்தால் எப்படின்னு சொல்லி நம்ம கண்டுபிடிக்கணும். அதுதான் நம்மளுடைய குவிவு பரவல் சார்பு. ஓகே, ஸோ நமக்கு என்னது? பூஜ்ஜியத்துக்கு முன்னாடி. So if x is less than zero, பூஜ்ஜியத்துக்கு முன்னாடி. இப்போ என்னது? ஒன்னுக்கு முன்னாடி பூஜ்ஜியத்துக்கு அப்புறம், அதாவது என்னது? பூஜ்ஜியத்துக்கு ஒன்றுக்கு நடுவில். ஸோ if பூஜ்ஜியம் less than equal to x less than. அடுத்து என்னது? ஒன்றுக்கும் ரெண்டுக்கும் நடுவில். இஃப் ஒன்று less than equal to x less than ரெண்டு. அடுத்து இப்போ ரெண்டுக்கும் மூணுக்கும் நடுவில். ஸோ if ரெண்டு less than equal to x less than. அடுத்து மூணுக்கும் நாலுக்கும் நடுவில். இஃப் மூணு less than equal to x less than நாலு. அடுத்து என்னது? நாலுக்கு மேலே. So if four less than equal to x less than infinity. இது எப்படியும் எழுதலாம், அல்லது x greater equal to four அப்படின்னு மட்டும் எழுதிக்கலாம். ஓகே, ஸோ ரெண்டு ஒன்று தான். ஸோ இப்போ இதற்கான நிகழ்தகவுகள் மதிப்பு கண்டுபிடிக்கலாம். எக்ஸ் வந்து என்னது? பூஜ்ஜியத்தை விட கம்மியாக இருக்கும்போது, பூஜ்ஜியத்தை விட கம்மியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அது என்னது? அதனால அதனோட நிகழ்தகவு பூஜ்ஜியம். அதாவது இந்த எக்ஸுங்கிறது என்னது? மகள்களின் எண்ணிக்கை. ஸோ பூஜ்ஜியத்தை விட கம்மியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஸோ அதனால இது இதுக்கு நிகழ்தகவு ஜீரோ. அடுத்து என்னது? ஒன்றுக்கு விட குறைவு. அப்போ என்னது? பூஜ்ஜியம் அதுக்குள்ள அடங்கும். ஸோ அதனால என்னது? ஒன்று பை பதினாறு. ஓகே, அதுக்கப்புறம் என்னது? ரெண்டை விட குறைவு. அப்படின்னா என்னது? பூஜ்ஜியம் அடங்கும், ஒன்றும் அடங்கும். ஸோ ஒன்று பிளஸ் நாலு அஞ்சு பை பதினாறு. அடுத்து நமக்கு மூணை விட குறைவு அப்படின்னு என்னது? ரெண்டு ஒன்று பூஜ்ஜியம் மூணுமே அடங்கும். ஆறு நாலு பத்து, பத்து ஒன்று பதினொன்று பை பதினாறு. அடுத்து மூணுக்கு நாலுக்கு நடுவில் அப்படின்னா என்னது? நாலை விட குறைவு. அப்ப என்னது? மூணு ரெண்டு ஒன்று பூஜ்ஜியம் இந்த எல்லாமே இருக்கலாம். ஸோ ஆறு நாலு பத்து, பதினாலு ஒன்று பதினஞ்சு பை பதினாறு. இப்போ நாலை விட அதிகமா இருக்குது அப்படின்னு அர்த்தம். இந்த எல்லாமே சேரும். ஸோ நமக்கு பதினாறு பை பதினாறு ஒன்று அப்படின்னு நமக்கு கிடைக்கும். ஓகே, ஸோ இதுதான் நமக்கு தேவையான குவிவு பரவல் சார்பு. அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம். அதை கண்டுபிடிக்கிறதுக்கு நமக்கு நிகழ்தகவு நிறை சார்பும் தேவைப்பட்டது. ஸோ அதுவும் கேட்டிருந்தாங்க, அதை கண்டுபிடிச்சிட்டோம். ஸோ இதுல இருந்து நம்ம இதை எழுதியிருப்போம் ஈஸியா.